காசை வாங்கிட்டு மீடியா முன்னால் கேமரா முன்னால் அவரை வந்து வேற மாதிரி சித்தரிச்சு காட்ட நினச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த குற்ற உணர்ச்சி குத்தும். இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை வந்து இப்படி பண்ணிட்டோமேனு. கேப்டன் தான். கேப்டனை பற்றி தயவுசெய்து இனிமேலுக்கு யாரும் அவதூறு பரப்பாதீங்க. கட்சியை பற்றி நான் அது வந்து சரி அங்கிட்டு இப்படின்னு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க. அவரை செய்திகளில் ஊடகங்களில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நேரில் பார்க்கும்போது அவர் வேற ஒரு ஆளுங்கிற மாதிரி மக்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நேரில் பயணித்தவங்க கூட நம்ம கலந்து உரையாடினோம்னா அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். கிட்டத்தட்ட 2019லேருந்து 2023 வரை கேப்டனோட பயணித்த நவசக்தி அவர்களோட நம்ம பேச போகிறோம். வணக்கம். கேப்டனோட பயணித்த காலகட்டங்கள், அவரை பற்றி நீங்கள் நேரடியாக தெரிஞ்ச விஷயங்களை பற்றி சொல்லுங்கள்.
இன்றைக்கி நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க கேப்டனை பற்றி. எனக்கு அதாவது இப்போ என்னை பற்றி பேசணும் கூட நான் சரசரன்னு சொல்லிடுவேன். இப்போ கேப்டனை பற்றி பேசுகிறதுனால படபடன்னு அடிக்குது. கேள்வி கேட்குறது கூட ஈஸி. நான் எத்தனை பேரை கேள்வி கேட்டிருக்கேன். ஆனால் பதில் சொல்லும்போது அதுவும் யாரை பற்றி பேசணுன்ற போது நமக்கு ஒரு படபடப்பு. இந்த மாதிரி நான் இருந்ததே கிடையாது. உள்ளுக்குள்ளே இருக்குது, வெளியில் வெளிக்காட்டிக்கிறல அதை. கேப்டனை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக பேசுகிறாங்க. நிறையா விதமாக அதாவது கேப்டனை பார்க்காதவங்கெல்லாம் பேசுகிறாங்க. கேள்விப்பட்டவங்க இந்த தெருமுனையில் 4 பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரிலாம் இன்றைக்கி நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. இஷ்டத்துக்கு வாயை வாடகை குறவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவனுங்கெல்லாம் பொய்யா நிறைய விஷயங்களை பேசி அவதூறு பரப்பும்போது உண்மையிலே பயணிச்சவங்கள்ட்ட வந்து உங்களை மாதிரி ஊடகவியலாளர் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். எத்தனை பேர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு மேலே மூத்தவங்களாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட எடுத்தால் தான் தெரியும் கேப்டன் யார், கேப்டனோட குணம் என்ன, கேப்டனோட இயல்பான சுவாகம் என்று அவங்களுக்கு தான் தெரியும். கூட இருந்தவங்க சொல்லணும் எதையுமே. இல்லாதவங்க ஏதோ தெருமுனையில வந்து ஏதோ ஒரு 4 வீடியோ பார்த்துட்டு சும்மா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிடக்கூடாது. அப்படி தான் இது கடந்த காலத்தில் இருந்தது. இப்போ கேப்டன் இல்லை இறந்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனேயும் இன்றைக்கி அத்தனை பேர் அவரை பற்றின உள்ள நல்ல விஷயங்களை போல இன்றைக்கி அப்படியே ஒவ்வொருத்தனும் எமோஷ்னலாகி சோசியல் மீடியா திறந்தீங்கன்னா போதும், அத்தனை பேரும் அத்தனை விஷயத்த ஒவ்வொருத்தனும் கொட்டுறான். இப்போ திரையுலகத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்துட்டு எத்தனை பேர் அவர் கூட இருந்தவங்களாம் அவங்களுடைய அனுபவங்கள்ன்றது ரொம்ப பெருசு. அதெல்லாம் அவங்க அப்படி கொட்டுறாங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் எனக்கு அப்படி பண்ணார் இப்படி பண்ணார். எல்லாரும் மொதல் சொல்கிறது என்ன, எனக்கு சாப்பாடு போட்டார், எனக்கு என்னை வாழ வச்சார், என்னை அறிமுகப்படுத்தினார், இதை தான் சொல்லுவாங்க எல்லா பேருமே திரையுலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே. இன்றைக்கி அதை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் அவர் கூட பயணிச்சவங்க அவருடைய சுவாரஸ்யம். கேப்டனை பிடிக்காதவங்கன்னா யாருமே சொல்லவே முடியாது. யாராவது ஒருத்தனாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு யாராக இருக்கட்டும், பேசுகிற யாராக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு இந்த விஷயத்தில் எனக்கு கேப்டனை பிடிக்காது அப்படின்னு யாராவது ஒருத்தரை ஒன்று சொல்ல சொல்லிருங்க பார்த்துருவோம். ஒருத்தர் கூட ஒன்று கூட சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் இருந்து வாழ்ந்துட்டு போனவர் அவர். அவர் என்ன சொல்கிறது, கேப்டன் கேப்டன் கூட பயணித்தவங்க நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நிறைய என் கூட நிறைய விஷயம் இப்போ நான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நீ வந்து கேப்டன் டிவியில் வேலை பார்த்ததுக்காக கேப்டனை பிடிச்சிட்டியா, டிவி கூட வச்சிருக்க அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்கல்ல. அப்போ நான் சொல்லுவேன், ஆனால் யார் செஞ்ச புண்ணியமோ என்னன்னு தெரியல, எனக்கு சின்ன வயசுலேருந்தே கேப்டனை பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து எங்கள் பெரியப்பா கேப்டன் படங்கள் அப்போலேருந்து டெக்கு கேசட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து படம் பார்ப்பாங்க. புலன் விசாரணை, சேதுபதி, ஐபிஎஸ் பழைய படங்களை ஒன்று விடாமல் எங்கள் பெரியப்பா அவர் எக்ஸ் சர்வீஸ் மேன், அவர் படம் மிகப்பெரிய கேப்டனுடைய ரசிகர். அப்போ எனக்கு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல, நான் அவர் டிவியில் வேலை பார்ப்பேன், அவர் கூடவே இருப்பேன், அவர் கூட பயணிக்க போகிறேன், நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. பார்க்க பார்க்க அவர் படத்தை பார்க்க பார்க்க அங்கே ஃபைட் சீன் வந்துச்சுன்னா எங்கள் பெரியப்பா இங்கே கத்துவார், குத்து அடி எதி அப்படி இப்படின்னு இது பண்ணுவார். பார்த்து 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 அந்த தைரியம் துணிச்சலை பார்த்து பார்த்து அதே மாதிரி தான் அவரும் இருந்தார். அவரை பார்த்து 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 எனக்கும் கேப்டன் மாதிரி இருக்கும் அப்படின்னு இருந்தது. 2017 ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ரிப்போர்ட்டர் ஆகும்போது ராம்நாட்டில் ஒரு அண்ணன் இருந்தார், தங்கம்னு சொல்லிட்டு. அவர் தான் என்னை வந்து கேப்டன் டிவியில் வந்து ஏரியா ரிப்போர்ட்டராக ஆக்கி விட்டார். போன 2017லேருந்து ஏரியா ரிப்போர்ட்டராக இருந்தேன். 17, 18, 19 வரைக்கும் ஊரில் இருந்தேன். எம்பி ஏரியா ரிப்போர்ட்டராக இருந்தேன். 19 எம்பி எலெக்ஷன் முடிஞ்சோடனே இங்கே சென்னைக்கு வந்துட்டேன். இங்கே ஆஃபீஸுக்கு வந்துட்டேன். இப்போ எடிட்டர் ராஜேந்திரன் சார் இருந்தார். அவர் நான் சென்னைக்கு வந்த உடனேயே அவர்கிட்ட கேட்டது, ராஜேந்திரன் சார்கிட்ட கேட்ட ஒரே வார்த்தை தான், சார் கேப்டன் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு. அப்போ கேட்டார் மாதிரி, என்ன வசதி வந்தோடனே என்ன வேலை பார்ப்போம் என்னன்னு கேட்காம, இல்லை சார் கேப்டன் டிவி வந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்து கேப்டனை பிடிக்கும், அதனால தான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சது சார் அந்த வேலைக்கு வந்தது. அப்படியே பார்க்கலாம் பார்க்கலாம் பொறுமையாக இருங்க, நேரம் வரும்போது நானே சொல்கிறேன், எப்பயாவது கேப்டன் வரும் அப்போ பார்க்கலாம் இருங்க அப்படின்னு. எனக்கு எப்போயாவது வந்தோடனே, ஏன்னா என்னோட நல்ல நேரமான வந்தோடனே ஆகஸ்ட் 25 வறுமை ஒழிப்பு தினம், அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு என்னையவே ரிப்போர்ட்டராக போட்டு நியூஸ் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி கட்சி ஆஃபீஸுக்கு அனுப்புகிறாங்க. நான் நியூஸ் எடுக்க போகிறேன்ற சந்தோஷத்தை விட நான் இன்றைக்கி கேப்டனை பார்க்க போகிறேன், சின்ன வயசுலேருந்து ஒரு கனவு கேப்டன் இன்றைக்கி நான் கேப்டனை பார்க்க போகிறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து வந்த உடனேயே தெரியும், அவர் வந்தாலே தெரியும், அப்படியே பார்த்துருப்பீங்க வீடியோக்களெல்லாம். வந்து உட்காந்துருந்தார், சிங்கம் மாதிரி உட்காந்துருந்தார். அதுதான் நான் அவரோட எடுத்த முதல் புகைப்படம். அந்த புகைப்படம் நான் வந்து டிபியில் வச்சுக்க, அதுதான் அவரோட எடுத்த புகைப்படம். முதல் முதல்ல கேப்டன் கூட 21 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கிற ஃபோட்டோகிராஃபர் முத்துக்குமார் அண்ணன் வந்தால் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. அப்போ அதுக்கப்புறம் கேப்டன் கூட வந்து நம்ம கேப்டன் டிவியில் தான் அவ்வப்போது நிகழ்ச்சி நடக்கும், கூட்டங்கள் நடக்கும், எதாவது எல்லாத்துக்கும் கேப்டன் வருவார். எப்போல்லாம் கேப்டன் வருவாரோ அப்போல்லாம் நான் கட்சி ஆஃபீஸுக்கு போய்டுவேன். எப்போல்லாம் கேப்டன் வீட்டுக்கு ஏதாவது செய்தி சேகரிக்கிறதுக்கு நம்மளை ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்றாங்களோ அப்போல்லாம் நான் கேப்டனை பார்க்க போயிடுவேன். ஆஃபீஸில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். என் கூட பல மூத்த அண்ணன் அவங்கெல்லாம் 10 வருஷமாக வேலை பார்க்குற கேமராமேன் அண்ணன், ரிப்போர்ட்டர் அண்ணன், எனக்கு சீனியர் 2 பேர், நான் இருக்கும்போது 2 ரிப்போர்ட்டர் அண்ணன் இருந்தாங்க. அவங்க வெளியே இப்போ யூடியூப் சேனல் வர போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க அண்ணன் வந்து வெளில போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க நவசக்தி வந்து கேப்டன்னா கேப்டன் நியூஸ்னா, ஏன்னா நமக்கு சீனியர் இருப்பாங்க, அந்த யார் போகிறோன்னா அவனுக்கு கேப்டனை பார்க்கலன்னா வந்து போகிறான், தம்பி நீ போயிரு தம்பி அப்படின்வாங்க. எல்லாரும் எடிட்டரும் அப்படி தான், நவசக்தி நீங்கள் போயிருங்க அப்படின்னா நாளைக்கு கேப்டனை பார்க்க போகிறோம்னாலே நியூஸ் போகிறோம், இன்றைக்கி முதல் நாள் தூங்க மாட்டேன், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், அது நமக்குள்ளே அது தனிப்பட்ட ஒரு ஆர்வம்.
கேப்டனை வந்து என்ன சொல்கிறது, அவர் பிரச்சாரம் கடைசியாக கேப்டன் பிரச்சாரத்துக்கு வந்தார் பார்த்தீங்களா? மேடம் வந்து இங்கே எலெக்ஷன் நடந்தப்போ அங்கே பிரச்சாரத்துக்கு 6 நாள் பாண்டிச்சேரி, விருத்தாச்சலம் இங்கெல்லாம் கேப்டன் பிரச்சாரம் பண்ணார். அந்த கேப்டன் கூட ரிப்போர்ட்டர் யூனிட்டில் போன லைவ் யூனிட்டில் நான் தான் ரிப்போர்ட்டராக போனேன். கேப்டன் கூட கடைசியாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனார் பார்த்தீங்களா, அதில் நான் ரிப்போர்ட்டராக போனேன்ற பெருமை அந்த என்னைக்கு இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன் யார்கிட்ட வேணாலும். நான் இருந்தேன், கூடவே பார்த்தேன். டெம்போ ட்ராவலரில் 15 அடி கேப்பில் 15 அடி கேப்பில் கேப்டன் பின்னால் வருவார். நாங்கள் முன்னால் மேலே ஃபாலோ பண்ணிட்டு போவோம் கேப்டன் பிரச்சாரத்தை. அந்த சிரிப்பு இப்போ வரைக்கும் அந்த கண்ணுக்குள்ளே இருக்குது. எல்லோரும் சொன்னாங்களே கேப்டனுக்கு வந்து சோனியா நினைவு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி சமீபத்தில் அவதூறு பரப்பி அது அவர் அப்போ 2 வருஷத்துக்கு ஆகிட்டார், பேச மாட்டார், எல்லோரும் என்னென்னமோ பேசினானுங்க, என்னென்னமோ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தாலும் பேசினானுங்க. கூட இருந்தவங்கள்ட்ட இந்த இங்கே இருக்கிற ஊடகவியலாளர் சமூக கூட இருக்கிறவங்க கூட பயணித்தவங்கள்ட்ட கேட்டிருந்தாங்கன்னா உண்மை என்னன்னு தெரிஞ்சிருந்திருக்கும். யாருன்னே தெரியாத குறிப்பாக சொல்லணும்னா கேப்டனை நேருக்கு நேர் நின்று பார்க்காதவன், அவர் பக்கத்தில் கூட நின்று எட்டி கூட பார்க்காதவன் தான் இன்றைக்கி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க அவரை பற்றி. கூட இருந்தவங்க எத்தனை பேர், அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே அத்தனை பேர் அமைதியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் பேசுறதுக்கான காரணம், எவன் வேணோ வந்து அவதூறு பரப்புறவங்களாம் பேசும்போது எனக்கு அந்த உரிமை இருக்குது, எனக்கு அந்த தகுதி இருக்குது, நான் ஏன் அதை பேசக்கூடாது? கேப்டன் என்னோட கேப்டன் நான் ஏன் பேசக்கூடாது? எல்லாருக்கும் அவரை நேசித்த எல்லாருக்கும் உரிமை இருக்குது. கேப்டனை பற்றி பேசுறதுக்கு கேப்டனை நேசித்த எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
குறிப்பாக வந்து vijayakanth அவர்கள் வந்து கோவப்படுவார், எல்லாரு கூடயும் கோவப்படுவார், கட்சி தொண்டர்கள்ட்ட கோவப்படுவார், அவங்க வேலை பார்க்குறவங்க கூட கோவப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பயணிக்கும் போது கேமராமேனாக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், மற்ற எல்லாரு கூடயும் அவர் வந்து எப்படி பழகுவார்?
இவனுங்க வந்து இவனுங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். அதான் அரசியல் ரீதியாக இன்னைக்கு புட்டு புட்டு வச்சுட்டானுங்க. இன்னும் அதான் சொல்கிறல, உண்மையை ரொம்ப நாளைக்கு மூடி எவனாலையும் மறைக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து தான் தீரும். இன்னைக்கு அத்தனை பேரும் கொட்டிட்டு இருக்காங்க சோசியல் மீடியா. இன்னைக்கு என்ன உண்மை தெரியாமல போயிடும். அத்தனை பேர் சொல்கிறாங்க இன்னைக்கு கேப்டனை பற்றி இன்னைக்கு அவதூறு பரப்புனீங்க, கேப்டன் அப்படின்னு மீம்ஸ் போட்டீங்க, அதை போட்டீங்க, அவருக்கு இது அவரை கோவப்படுத்தினாங்க. எதற்காக, எந்த அரசியலுக்காக? அதை அப்படி பேசினா அரசியல் ஆயிரும். எதற்காக இப்படி பண்ணாங்க? அன்னைக்கு எத்தனை பேர் கைக்கூலியாக வாங்கிட்டு காசை வாங்கிட்டு அன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் ரிப்போர்ட்டுன்ற போர்வையில், ஜேர்னலிஸ்ட்ன்ற போர்வையில் கைக்கூலி வேலை பார்த்தேன், எவன் பார்த்தான்னு இன்னைக்கு வரைக்கும் அவன் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அன்னைக்கு எவன் வேணாலும் கைக்கூலியாக வேலை பார்த்து எந்த ஆதாயத்திற்காண்டி அவரை கோவப்படுத்தி மீடியா முன்னால் கேமரா முன்னால் அவரை வந்து வேற மாதிரி சித்தரித்து காட்டணுமோ காட்ட நினச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த குற்ற உணர்ச்சி குத்தும். இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை வந்து இப்படி பண்ணிட்டோமேனு அந்த குற்ற உணர்ச்சி கண்டிப்பாக குத்தும். அவன் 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 சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது உணர்ந்துட்டு சாவான். நம்ம அவன் காசு வாங்கினவன் இப்பேற்பட்ட ஒரு மாமனிதனை கேப்டனை நம்ம இப்படி நம்ம இந்த காலகட்டங்களில் நம்ம இப்படி பண்ணமே, அவன் பேச்சை கேட்டு இவன் பேச்சை கேட்டு அரசியல் நம்ம காசு கண்ணி பண்ணமே, அவன் கண்டிப்பாக கூசும். அவன்லாம் அவன் சாகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அவன் 60 தான் சாவான். எல்லாமே பொய். அதான் கேப்டன் சொல்லுவார், ஒரு பக்கத்தை தானே காமிச்சிங்க, சட்டசபையில் நடந்ததே ஒரு பக்கத்தை தானே காமிச்சாங்க, அதுக்கப்புறம் தானே மறுபக்கம் காமிச்சாங்க, அதுக்கப்புறம் தானே சட்டசபையில் உள்ள நடக்கிறதெல்லாம் லைவ்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் எல்லாம் எழுதுது. அப்போ ஒரு அதாவது நான் நிறைய வீடியோ பார்த்தேன் சமீபத்தில்.
குறிப்பாக கேப்டன் வந்து கடைசியாக கல்யாண நாள் 2019-20 கல்யாண நாள், அப்போ தான் கேப்டன் வந்து கடைசியாக வந்து நல்லா ஆக்டிவாக பேசுகிறது. அன்னைக்கு நாங்கள் இருக்கோம் கட்சி ஆஃபீஸில், அன்னைக்கு நான் நிற்கிறேன், ஸ்டேஜுக்கு கீழே நான் நிற்கிறேன். அங்கே நின்று அத்தனை பேருக்கு கூட்டி கொண்டு வந்து என்னால் பேச வைக்க முடியும். அங்கே லைவில் இருந்த அத்தனை சாட்சி நான் சொல்கிறேன், ஏன்னா அன்றைக்கி ஒரு பொய் சொல்கிறேன்னு சொல்லக்கூடாதுல்ல. சாட்சிக்கு அன்னைக்கு அங்கே இருக்கிற அத்தனை பேரும் கூட்டி கொண்டு வந்து கேப்டன் கூட இருந்தவங்களே பேச வைக்க முடியும், ஸ்டேஜில் இருந்தவங்களே பேச வைக்க முடியும். அவர் எடிட் பண்ணி போகிறானுங்க, தொண்டரை பார்த்து நாக்கை துருத்திய கேப்டன் பேச இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு, கேப்டனை வந்து அதுக்கு முன்னாடி விமர்சனம் பேச முடியல பேச முடியல அப்படின்னு சொன்னேன். அப்போ பேசி காட்டுறாரு கேப்டன், மீடியா முன்னாடி பேசி காட்டுறாரு. எப்படி இந்த குரல் கேட்குதா அப்படின்னு கத்துறாரு கேப்டன். தொண்டர்கள்லாம் அவர் பேசின உடனே கடந்து உற்சாகத்தில் குதிக்கிறாங்க, கடந்து கத்துறாங்க, உள்ளே இருந்து அந்த கொடி கம்பத்திலிருந்து எல்லாம் கத்துறாங்க, கத்தி விசில் அடிக்கிறாங்க. எப்படி கேட்குதா அப்படின்னு கேட்கல கேட்கலன்னு கத்துனோன்னா அப்போ தான் இன்னும் உற்சாகப்படுத்துறாங்க கேப்டன். அப்போ தான் இன்னும் நிறைய வார்த்தைகள் பேசுவார், முடியாமல் தான் பேசுகிறாரு, ஆனால் நிறைய வார்த்தைகள் பேச வைக்கணும் கேப்டன் சொல்லிட்டு உற்சாகம் கத்துறாங்க. கேட்கல கேட்கலன்னு, எப்படி இந்த குரல் கேட்குதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா கேட்கல கேப்டன். கேப்டன் யாரு கேட்கல அப்படின்னு சொன்னோன்னா பக்கத்தில் அங்கே மோகன் மோகன் கேட்கல அப்படின்னு எட்டி பார்க்குறாரு கட்சிக்கிறவன். யாரு மோகனா, டேய் மின்னல் மோகன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசுறாரு. செல்லமா இந்த வார்த்தை சொல்லிட்டு மறுபடியும் பேசுகிறாரு. எல்லாரும் பார்த்து போகணும், சாப்பாடு உங்களுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது, உங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது பார்த்து போகணும் வழக்கமாக கேப்டன் தனக்குரிய பாணியில் சொல்கிறாரு. அப்போ இவன் எதை கட் பண்ணி போடுறான், நாக்கு துருத்தினை மட்டும் 3 தடவை போட்டு போட்டு பார்க்குறேன். அப்போ அவன்லாம் என்னத்தை சொல்கிறது நம்ம, அவன்லாம் சோறு திங்கிறானா என்னத்தை திங்கிறானா? அப்போ அவன் நம்ம அப்படி தானே கேட்கணும் அப்படி போடுறவனை. அப்போ இப்படி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் கோவப்படுறதை மட்டுமே சுட்டி காட்டின ஊடகம் ஒரு விஷயத்தை நல்லா இன்றைக்கி தொலைநோக்கு சிந்தனையில் இருக்கிறவங்க நல்லா உத்து பார்க்கணும். கோவப்படுறதை மட்டுமே போட்டு போட்டு காட்டுற ஊடகம் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அவன் என்ன கேள்வி கேட்டான், அதுக்கு அங்கேருந்து அவன் என்ன பேசினான். சராசரி மனுஷன் தானே, எல்லாரும் சராசரி மனுஷன் தானே, உங்களுக்கோ எல்லாருக்கும் ஒரு வரத்தானே செய்யும். கேப்டனுக்கு நடிக்கவே தெரியாது, அவருக்கு நடிக்க தெரியாது. அவர் ஒரு குழந்தை, குழந்தை மனசு. அவரை மாதிரி ஒரு உள்ளதை வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு ஊடகத்தை பற்றின சிந்தனை கிடையாது, பாமர மக்களை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அறிவார்ந்த சில சிந்திக்கக்கூடியன்னு சொல்லிக்கிறக்கூடிய அந்த ஊடகவியலாளர் மற்றெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் சேர்ந்து கேப்டன் இது பண்ண முடியாது, இன்னைக்கு வரைக்கும் தாங்கிக்கவே முடியல.
Vijayakanth அவர்கள் வந்து கோவப்பட்டிருக்காரா? இந்த மாதிரி ஏன் போய் காமிக்கிறாங்க, ஏன் மாத்தி போய் பேசுறாங்க, வருத்தப்பட்டிருக்காரா? ஊடகத்தின் மீது வருத்தப்பட்டிருக்காரா? மக்கள் மீது வருத்தப்பட்டிருக்காரா? இதுக்கு முன்னாடி
கேப்டன் அவர்களுடைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாம் நம்ம வந்து இப்போ எலெக்ஷன் ஏதோ டியூட்டி போகும் இது பண்ணும்போதோ, நாங்கள்லாம் ஒரு ஒன்றா டீமாக போகும்போது நம்மளோட சீனியர் கேமராமேன் மூத்த அண்ணங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் 10 வருஷமாக ஆரம்பித்ததுலேருந்து, சேனல் ஆரம்பித்ததுலேருந்து அவங்கெல்லாம் கூடவே இருந்தவங்க. அதே போல் ஃபோட்டோகிராஃபர் முத்தண்ணன் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்கள 21 வருஷமாக கூடவே இருக்கிறாங்க. அவர்லாம் ரசிகர் மன்றத்திலேருந்து கேப்டன் கூடவே இருக்கணுன்றதுக்காகவே ஃபோட்டோகிராஃபர் ஆனவர் முத்துக்குமார். அவர் சொல்லியிருப்பார், எனக்கு ஃபோட்டோ எடுக்கவே தெரியாது, நான் கேப்டன் கூடவே இருக்கணும் அப்படின்றதுனால ஒரு ஃபோட்டோகிராஃபரே மாறிட்டார், ஃபோட்டோ எடுக்க கற்றுக்கிட்டாரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல கூட பயணிக்கக்கூடிய இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் கூட இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கும், கேப்டன் வந்திருப்பார் குமார் அண்ணன் அவராக இருக்கட்டும், சோம அண்ணன் அவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே கேப்டனை ரசித்தவங்க. கேப்டனை ரசித்து சின்ன சினிமாவிலேருந்து ரசித்து அவர் கூட இருந்து வீட்டில் எல்லாரும் அவங்க வீட்டில் வேலை டிரைவரை வேலை பார்க்குறாங்க, அவங்க வீட்டில் உதவியாளரை வேலை பார்க்குறாங்க, அப்படி தான் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். அவங்க வேலை பார்க்குறவங்க கிடையாது, கேப்டனுடைய தம்பிகள், அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. அந்த வெளியில் உள்ளவங்களுக்கு தான் தெரியாது. கடைசி வரைக்கும் இறுதி அஞ்சலில் அவங்க உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க, 2 பேரும் 3 பேரும் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிட மாட்டாங்க. கேப்டன் வந்து கோவப்பட்டு உரிமையில திட்டுற எல்லாரையுமே கண்டிச்சிருக்காராம். முத்துக்குமார் அண்ணன் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, என்னைய கண்டிச்சிருக்கிறாரு நவசக்தி கேப்டன் தலைவர் கண்டிச்சிருக்காரு. நான் ஏதாவது தப்பு ஏதாவது கொடுத்தா, இங்கே பாரு முத்துக்குமார் ஒழுங்காக இருந்துக்கோ, நீ ஏன் கூட இருக்க, எங்கே அங்கே பார்த்த இங்கே பார்த்தேன்னு உன்னை யார் எதுவும் சொல்லிடக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாராம். அவ்வளவு கண்டிப்பாக உள்ளவர். அவங்க எலெக்ஷன் டியூட்டி போனப்போ கேப்டன் நல்லா ஆக்டிவாக இருந்த டைமில் போன டைம்லலாம் தமிழ்நாடு முழுக்க தீவிர பிரச்சாரம் போனப்பெல்லாம் அவங்க போயிருக்காங்க. அவங்க அந்த அண்ணன் சொல்லியே தான் எனக்கே தெரியும். அப்போ சொல்லுவார், நைட்டு ரூமில் போய் தங்கணும்னு ஃபோன் அடித்து கேட்பாராம் கேப்டன், எத்தனை பேர் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்க, சரி ஓகே காலைல எந்திரிச்சுங்க சீக்கிரம் எந்திரிச்சுங்க அப்படின்னு செல்லமாக பார்த்துக்கிற அளவுக்கு தான் கேப்டன். அவர் கோவப்படுறாருன்னு சொன்னதெல்லாம் பொய். கோவப்படுறேன்னா இப்போ வீட்டில் ஏய் என்னடா அந்த, அதாவது நீங்கள் உங்களை கோவப்பட்டு திட்டினது ஒன்று அணைஞ்சு நான் அவரை கேட்டிருக்கேன். ஒரு அம்மாவை தள்ளி விடும்போது யதார்த்தமாக கோவப்பட்டார், கையை வாங்கிட்டார், அதுக்கப்புறம் அதுவே கொஞ்ச நேரம் கழிச்சு சால்வ் ஆயிடுவார். கேப்டன் கோவப்படுறாரு சொல்கிறது எல்லாமே பொய், சுத்த பொய். கோவம் அவராது கோவம் அவர் வந்து என்னென்னா, நீங்கள் யதார்த்தமாக இப்போ சொல்கிறீங்க காலைல முடிஞ்ச ஏய் என்னடா அப்படின்னு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த பகல் ஃபுல்லாக கோவத்திலே இருப்பீங்களா? கேப்டன் ஒருத்தரை கோவப்படுறான்னு சொல்கிறாங்களா, இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. கேப்டன் ஆனால் கோவப்பட்டு திட்டிட்டாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, ஒரு எல்லாரும் முன்னாடி கேப்டன் ஒருத்தர் திட்டிட்டாங்க, கட்சிக்காரங்களை ஒருத்தவங்க யாராவது திட்டிட்டாங்கன்னா எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்தி அவங்கள தோளில் மேலே கையை போட்டு பேசிகிட்டே கூட்டிகிட்டு போவாராம். போயிட்டு அதுலேயே என்ன பண்ணுவார், அவர்கள் உள்ள அதெல்லாம் மறந்துடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கேப்டன் பார்க்க எவ்வளோ கெத்தாக இருக்கும். கேப்டன் உங்கள் மேலே தோளில் கை போட்டு போனால் உங்களுக்கு கெத்தாக இருக்குமா இல்லையா? திட்டு வாங்கினதை பெருசாக நினைப்பீங்களா, தோளில் கை போட்டது பண்ணது பெருசாக நினைப்பீங்களா? அந்த மாதிரி செல்லமாக பார்த்துட்டவர். இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே ரசிகர்கள். கேப்டனை சுற்றி இருக்கிறவங்க நான் சொல்கிறேன், எல்லாருமே அவரோட ரசிகர்கள், அவர் ரசித்தவங்க, இன்றைக்கி வரைக்கும் அவர் கூட இருக்கிறவங்க.
இப்போ குறிப்பாக சினிமா துறையில் இருந்தவங்களும் சரி, ரசிகர்களும் சரி, தொண்டர்களும் சரி, அவர் கூட பயணித்தவரும் சரி, மரியாதை கொடுத்து பேசுவார். எல்லாரு கூடயும் சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் மரியாதை கொடுத்து பேசுவார். ரொம்ப வந்து தவறான வார்த்தையை பயன்படுத்த மாட்டார். அவர் மரியாதை கொடுத்த விதம் எப்படி இருந்துச்சு?
அதாவது கேப்டனுடைய மரியாதைன்னா என்ன சொல்கிறது, இப்போ நம்ம டிவி சேனல் இருக்குது, இப்போ நம்ம கேப்டன் டிவி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஒரு மீட்டிங் போகிறாங்க, வர்றாங்க, இங்கே வெயிட் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க அப்படின்னா எடுத்தோடனே கேப்டன் வந்து கேட்பாங்க, டிவிக்காரங்க சாப்பிட்டாங்களா, டிவிக்காரங்க சாப்பிட்டாங்களா, ஆ ஓகே சாப்பிட்டாங்களா, ரைட்டு ஓகே. அதுக்கப்புறம் கேப்டன் எல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிஞ்சோடனே கேப்டன் கூட போய் எல்லோரும் சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கிடுவோம். எல்லாருமே டிரைவர், கேமராமேன், நம்ம அங்கே இருக்கிறவங்க, ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லா பேருமே கேப்டன், ஏன்னா வெளியிலேருந்து வந்திருப்பாங்க, எல்லா பேருமே பிறந்தநாள் நாளாக இருக்கட்டும், வருஷ பிறப்பாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கேப்டன் கூட புகைப்படம் எடுப்பாங்க. கேப்டன் கூட நமக்கு முன்னாடி எடுத்த சீனியர் கேமராமேன் ஃபோட்டோ எடுக்கும்போது அவர் என்ன சொல்லுவார், நவசக்தி கேப்டனுக்கு சோஃபாவில் கார்னரில் உட்காந்து, ஏன்னா கேப்டன் இப்படி சாஞ்சு நல்லா ஃபுல்லாக அப்படி சாஞ்சு கேப்டன் உட்காந்துருப்பாரு. அவர் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா கேமராமேன் சார் இங்கே வாங்க உட்காருங்க, ரிப்போர்ட்டர் சார் நீங்கள் வாங்க, அப்படி தான் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காரு. கேமராமேன் சார் இங்கே வாங்க உட்காருங்க, சோஃபாவில் அப்படி ஒரு மூலையில் அப்படி உட்காந்துருப்பாரு, நல்லா தள்ளி உட்காருங்க, பின்னால் பின்னால் இருக்கும், இன்னும் நல்லா தள்ளி உட்காருங்க, அவரு கூச்சப்பட்டுட்டே உட்காருவார், இன்னும் தள்ளி தள்ளி உட்காருங்க, நல்லா சாஞ்சு உட்காந்ததுக்கப்புறம் தோளில் கைப்பட்டு தான் இப்போ எடுங்க, சிரிங்க, நல்லா சிரிங்க, சிரிக்க வச்சு அப்படி மரியாதை கொடுக்கக்கூடிய நபர் யாருக்கிட்ட, ஒரு கேமராமேன்கிட்ட, ரிப்போர்ட்டர்கிட்ட. ஏன் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க தானே, நீங்கள் எப்படி வேணால் கூப்பிடலாம், என்ன வேணால் பேசலாம், நீங்கள் வாங்க போங்க கூட சொல்லலாம், போங்க போங்க. நிறைய இன்றைக்கி எத்தனை பேர் அதிகார தோரணையில் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க. அதுதான் கேப்டனுடைய மனசு. கேப்டன் வந்து குழந்தைன்னு சொன்ன பார்த்தீங்களா, குழந்தைன்னா குழந்தை தான். அவர் எந்த அளவுக்கு போல்டாக அவர் அதிகாரமாக கேட்க வேண்டிய இடத்துல பாயிற இடத்துல பாய்வார், பாசம் காட்டுற இடத்துல பாசம் காட்டுவார், கோபம் இருக்கிற இடத்துல தான் கோணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அதில் எத்தனை 100, 1000, 200 வார்த்தை, எத்தனை லட்சம் வார்த்தை சொன்னாலும் அது கேப்டனுக்கு மட்டும்தான் பொருந்தும், மரியாதை கொடுக்குறது இல்லை.
குறிப்பாக நேற்று பார்க்கும்போது ஒரு போலீஸ் அதிகாரிகள் நிறைய பேர் வந்து அவரை போய் தொட்டு வணங்கி ரொம்ப கதறி அழுத காட்சியெல்லாம் பார்த்தோம். அவங்க கூட பயணித்தவங்க, அவங்க ரசிகர்கள்லாம் கதறி அழுததை பார்த்தோம். நீங்கள் அவர் இறந்த செய்தி கேட்டோன்னு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
காலையில் ஃபோன் அடித்தாங்க. காலையில் ஃபோன்னா எனக்கு ஆஸ்மா எப்பயுமே என்ன பண்ணுவேன், நான் கட்சி ஆஃபீஸ்லேருந்து நம்ம அறிக்கை எதை போட்டோன்னே நான் எடுத்து நான் ஏதாவது ஒரு விமர்சனம் வரும்போது என்ன பண்ணுவேன், நான் டக்குன்னு எல்லோரும் நம்ம கேப்டன் டிவியில் ரிப்போர்ட்ரு கேப்டன் டிவியில் இருந்தோம் அப்படின்றதுனால இருந்தோன்றதுனால நமக்கு எதாக இருந்தாலும் வெளியில் வந்ததுக்கப்புறம் கூட ஃபோன் அடித்து இது பண்ணி கேட்பாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. அப்புறம் எதாக இருந்தாலும் ஸ்டேட்டஸ் போட மொதல் நாள் தான் போட்டு ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன், இந்த மாதிரி 15 நாள் இது தான் வந்துடுவாங்க, நார்மல் சிகிச்சை தான் அப்படின்னு சொல்லி போட்டு தான் வச்சுருந்தோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் அது கூட போகல. காலையில் விடிய இருக்குல்ல ஃபோன் வருது, மற்ற சேனல் ரிப்போர்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் அடித்து கேட்குறாங்க, நவசக்தி என்னாச்சு, என்ன இந்த மாதிரி நீ இது பார்த்தியா, என்னாச்சு, உண்மையா அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன கேப்டன் உண்மையா, ஏய் என்னடா இப்படி தான் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணும்போது சொன்னீங்க, சும்மா வேலையே இல்லைடா, சும்மா போங்கடா டேய், வருவார போங்கடா அப்படின்ட்டு நான் இல்லை நவசக்தி காலிலேருந்து இது பண்ணுறாங்க, வெண்டிலேட்டர்லாம் வச்சு இது பண்ணாங்களா, அதை சொன்னாங்களா, அது இது போட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு முன்னே என்ன அதுக்கு வச்சிட்டேன். சரி அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய இது பண்ணிக்கல வந்துட்டேன், சரி அதை பார்த்துக்கலாம், நம்ம என்ன சொல்ல முடியும் யார்கிட்ட என்ன, நம்ம நாலு செவத்துக்குள்ளே நம்ம பாட்டுக்கு இருக்கோம். அப்புறம் மறுபடியும் ஃபோன் அடுத்தடுத்து 8 மணி ஆகுது, 8:30 ஃபோன் வந்துட்டு இந்த மாதிரி என்னென்ன சக்தி உண்மையிலேயே சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேப்டன் வந்து ரொம்ப கஷ்டம், பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ நான் அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறேன், என் வீட்டில் நம்ம அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறேன். அடித்தோடனே அவர் வந்து ஃபோனை எடுத்தோடனே முதல் வார்த்தை கண், அவர் அந்த மாதிரி எப்பயுமே என்னண்ணா சுத்தி என்ன சொல்லு அப்படின்னு ஜாலியாக பேசுவார்ல. எடுத்தோடனே நான் இதுக்கு தான், ஏன்னா அவர் பிஸியாக தான் இருந்தார், இதுக்கு தான் அடிக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. கேட்டோன்னே ஃபோனை எடுத்தோடனே நவசக்தி ஆமாப்பா உண்மைதான்ப்பா வந்துருப்பா வீட்டுக்கு வந்துருப்பா அப்படின்னாரு. அதோட பேசாடி பைக் எடுத்துகிட்டு அதோட அதுக்கப்புறம் போனது தான். போனதோடனே வீட்டுக்கு போனோன்னா அப்புறம் அங்கே இருந்த அப்புறம் 11 மணிக்கு இங்கே கட்சி கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் முன்னாடி போயிட்டு அங்கே வரிசையாக வந்தாங்க. எல்லாம் வந்து எல்லாருக்கும் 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 இருக்கும்ல, எல்லாம் கடைக்கோடியில் இருந்தவங்க கூட கிளம்பி வந்துட்டானுங்க. அது கொஞ்சம் தாங்க முடியாதது தான். என்ன அதாவது நேசித்த ஒரு ஹீரோ ஒரு தலைவர் போயிட்டாருனாலும் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் போக தானே போகிற ஒரு நாளைக்கு என்ன. அதனால அவரை பற்றி பேசினாலும் அது நமக்கு ஒரு மாதிரியே வந்துடும். அதான் சரி முடிஞ்சுச்சு. அதாவது 72 குண்டு முழங்க அடக்கம் பண்ணாங்க. அந்த குண்டு சத்தத்தை விட கேப்டன் வாங்க எந்திரிச்சு வாங்க அப்படின்னு கத்துனானுங்க. அது யாருக்குமே வரலாற்றில் கிடைக்காத ஒரு, என்றைக்குமே அழிக்க முடியாது. கேப்டனுடைய பேர் புகழ், கேப்டன் சம்பாதிச்ச பேர் இனிமேல் யாருமே சம்பாதிக்க முடியாது. கேப்டன் தான், கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். அவரை மாதிரி இன்னும் ஒருத்தர் வந்து வாழ முடியாது, வாழ்ந்து காட்டவும் முடியாது. அவரை காப்பி வேணால் அடிக்கலாம், கேப்டன் தான். கேப்டனை பற்றி தேமுதிக கட்சி பற்றியும் தயவுசெய்து இனிமேலுக்கு யாரும் அவதூறு பரப்பாதீங்க. கட்சியை பற்றி நான் அது வந்து சரி அங்கிட்டு இப்படின்னு. அதே தோரணையில் கேப்டனுங்க அடுத்த நிலைமையில மேடம் இருக்காங்க, vijaya prabhakaran இருக்கார். கட்சி அதே நிலைமைக்கு கேப்டனுக்குள்ள அதே உணர்வுகள் இருக்குது, தொண்டர்கள் மத்தியில் அப்படியே இருக்குது. அது வந்து என்றைக்குமே கேப்டனுக்கு வந்து இந்த விஷயத்தில் இன்றைக்கி கதர்னு அத்தனை பேர் வந்து நன்றி விசுவாசமாக காட்டணும், எலெக்ஷனில் காட்டணும், தேர்தல் நேரத்தில் அதை காட்டணும். அவர் கண்ட கனவை வந்து நம்ம பழிக்க வைக்கணும். கேப்டன் எதுக்காக பாடுபட்டார், எதுக்காக அந்த மக்களுக்காண்டி சொன்னார். எவ்வளோ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோக்கெல்லாம் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா. இந்த vijayakanth வாழ்ந்தான் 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 மட்டும்தான் இருக்கணும், மக்களுக்காக வாழ்ந்தான் மட்டும்தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அதுதான் அவரோட இறுதி வசனமும் அதுதான், வாழ்ந்தான் வாழ்ந்தான் மக்களுக்காக வாழ்ந்தான். அவர் அப்படி தான் வாழ்ந்தார். அப்படி தான் அந்த மக்கள் வந்து நன்றி விசுவாசமாக இருக்கணும். அவர் வந்து அவர் கண்ட கனவு இது பண்ணணுன்னா அவருக்கு இருக்கணும். அது மக்கள் தான் அதுக்கான இது பண்ணணும். அது நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அது என்னத்தை சொல்கிறது? என்ன அது பேசினா நமக்கு வந்து அழுக வந்துடும். அது பேசுவோம். சரி.